இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். செப்பனியா மூன்று பதினைந்து. தீங்கை குறித்து கேள்விப்படும் போது நமக்கு ஒரு பயம் வருகிறது. தீமையான காரியங்கள் மீது மோதி அடிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில், பொருளாதாரத்தில், ஆரோக்கியத்தில், கௌரவத்தில் ஒரு இழப்பை ஏற்படுத்துகிறது, ஒரு சரிவை ஏற்படுத்துகிறது, ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. சில நேரத்தில் பின்னடைவை ஏற்படுத்தி விட்டு செல்கிறது. ஆகையால் இதை எப்படியாகிலும் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று நாம் முயற்சிக்கிறோம். ஆம், சில காரியங்களில், அதாவது சில தீமைகளை நாம் தனித்து கவனமாய் நின்று ஜெயிக்க முடியும். சில தீமைகளை நாம் குடும்பமாய் கவனமாய் இருந்து வெற்றி கொள்ள முடியும். சில தீமைகளை நாம் மேற்கொள்ள முடியாது. காரணம், அவைகள் நம் கண்களுக்கு தெரியாது. தேவ பலத்தால் மாத்திரமே வெற்றி கொள்ள முடியும். தனித்து கவனமாய் மேற்கொள்ள முடியும். சில தீமைகளை குடும்பமாய் மேற்கொள்ள முடியும். சில காரியங்களை தேவ பலத்தால் மேற்கொள்ள முடியும். ஆமான் என்ற ஒரு மனிதன் சூசான் அரண்மனையில் ஆகாஸ்வேரு மன்னனுக்கு அடுத்த இரண்டாவது மிகப்பெரிய பதவியில் இருந்தார். ஆகாஸ்வேர் மன்னன் நூற்றி இருபத்தேழு நாடுகளுக்கு ராஜாதி ராஜாவாய் இருந்து ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அதே அரண்மனையில் மொர்தெகாய் கேட் கீப்பராய் இருந்தார். அதே அரண்மனையில் எஸ்தர் ராணியாக இருந்தார். ஆனால் எதிர்பாராத விதத்தில் ஒரு தீமை யூத ஜனங்களுக்கு வந்தது. நூற்றி இருபத்தேழு நாடுகளில் இருக்கிற யூத ஜனங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று ராஜ முத்திரை வைக்கப்பட்டு ஆணை இடப்பட்டது. எல்லா தேசங்களுக்கும் அஞ்சல்காரர்கள் மூலமாய் அது பறைசாற்றப்பட்டது. யூத ஜனங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய தீமை. காரணம், ராஜா முத்திரை வைத்து அனுப்பினார். அது சட்டமாயிற்று. ஆம், என்ன செய்ய, மனித முயற்சியால் வெற்றி கொள்ளவே முடியாது என்று புலம்பினார்கள் யூத ஜனங்கள். ஒன்று செய்தார்கள். எஸ்தரும் தாதிமாரும் யூத ஜனங்களும் உபவாசித்து ஜெபித்தார்கள். ஏன் மொர்தெகாயும் ஜெபித்தார். எஸ்தர் மூன்று நாள் புசியாமலும் குடியாமலும் உபவாசித்து விட்டு, நான் செத்தாலும் சாகிறேன், என் ஜனத்துக்காக பரிந்து பேசுவேன் என்று ராஜாவினிடத்திலே பிரவேசித்தார். ராஜா பொற்செங்கோலை நீட்டி தயவு உண்டானது. அப்பொழுது தன்னுடைய இனத்தின் காரியத்தை ஞானமாய் ராஜாவுக்கு தெரிவிக்க அதே ராஜா நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கும் தன் முத்திரை வைத்து முன்பு யூதர்களை அழிக்க வேண்டும் என்று இயற்றிய அதே சட்டத்தை மாற்றி எழுதினார். யார் யூத ஜனங்களை அழிக்க வேண்டும் என்று சட்டத்தை இயற்றினார்களோ, எந்த இனத்தவர்கள் யூத இனத்தை அழிக்க வேண்டும் என்று ஆயத்தமாயிருந்தார்களோ அவர்களை அழிக்கும்படி சட்டம் மாறுதலாய் முடிந்தது. நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளுக்கும் ஆமானுடைய அமலேக்கிய இனம் அழிக்கப்பட ராஜாவால் முத்திரை பிறப்பிக்கப்பட்டது. யூதர்களுக்கு இருந்த தீமை மகா பெரிய தீமை. அந்த தீமை மகா பெரிய கொண்டாட்டமாய் மாறிற்று. தேவ சமூகத்தில் அமர்ந்தபோது, ஆம், தீமையை நன்மையாய் மாற்ற வேண்டுமானால் தேவ பாதத்தில் அமர்ந்தவர் முகத்தை நோக்கும்போது வெற்றி கிடைக்கிறது. இரண்டாவது, நமக்கு கர்த்தர் பண்ணின அந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசத்தோடு அறிக்கை செய்யும் போது, கர்த்தர் என்னென்ன வாக்குத்தத்தங்களை எனக்கு தந்திருக்கிறார், என் குடும்பத்திற்கு தந்திருக்கிறார், என் தொழிலுக்கு தந்திருக்கிறார், என் எதிர்காலத்திற்கு தந்திருக்கிறார், அது நிமித்தம் எந்த தீமையும் வராதபடி கர்த்தர் காப்பார், என்னை விலக்கி காப்பார், என் குடும்பத்தை காப்பார், என் போக்கையும் வரத்தையும் காப்பார், என்னுடைய எல்லா சூழ்நிலையிலும் அவர் எனக்கு சாதகமாய் இருப்பார். காரணம், ஒரு வாக்கு பண்ணி இருக்கிறார். பல மணி நேரம் ஜெபித்தோம். விசுவாசம் இல்லாவிட்டால் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். விசுவாசத்தால் வராத யாவும் பாவம். விசுவாசம் தேவனை இயங்க வைக்கிறது. விசுவாசம் உள்ளவன் தேவனுக்கு பிரியமா இருக்கிறான் என்று வேதம் சொல்கிறது. யாவும் கர்த்தர் தந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தோடு அறிக்கையிடுவோம். தீமைகளை ஜெயமாய் மாற்றுவோம், தீமைகளை நன்மையாய் மாற்றிக்கொள்வோம். இரண்டு காரியங்களை பார்க்கிறோம் தீமையை மேற்கொள்வதற்கு. ஒன்று, கர்த்தருடைய பாதம் சிறந்ததாய் இருக்கிறது. இன்னொன்று, விசுவாச அறிக்கை. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் சூழ்நிலை எப்படி தீமையை நன்மையாய் மாற்ற பழகி இருக்கிறோம். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. என்னுடைய வாழ்க்கையிலே தீமை வந்து பல இழப்புகளை ஏற்படுத்துகிறது, ஏமாற்றத்தையும் சில நேரம் தோல்விகளையும் விட்டு செல்கிறது. நீங்காத தழும்புகளும் என்னுடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்கிறது. ஆனால் இந்த பகுதியிலே நாங்கள் பார்க்கும்போது கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து, ஐயா இந்த தீமை வருகிறது, நான் என்ன செய்யட்டும், இதை மாற்றி தாரும். தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, தொழில், எதிர்காலம் என்று சொல்லி தேவ சமூகத்தை பார்க்கும்போது ஜெயமாய் அன்றைக்கு சூசான் அரண்மனையிலே மிகப்பெரிய நன்மை உண்டாயிற்று, தீமை அழிந்து போனதே. ஆம் ஆண்டவரே, நீர் அப்படி செய்ய போகிறதற்காய் நன்றி. எங்கள் ஜெபத்தை கேட்டு இரண்டாவது விசுவாச அறிக்கை எங்களுடைய வாழ்க்கையில வைங்க. விசுவாசிக்கிறோம். ஆமென். இருதயத்துல விசுவாசித்து வாயினால் அறிக்கை செய்யக்கூடிய அந்த ஒரு வைராக்கியத்தை, அந்த நல்ல பழக்கத்தை, ஆமென், தேவனோடு இணைக்கிற அந்த உன்னத அனுபவத்தை எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் தீமைகள் ஜெயமாய் மாறுவதாக. எங்கள் தீமைகளுடைய வாழ்க்கையில வந்து மோதி அடித்த தீமைகள் நன்மையாய் மாறட்டும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் ஜெபமும் விசுவாச அறிக்கையும் உண்டாகட்டும். தீமை நன்மையாய் மாறட்டும். இனி தீமையை காணாதிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.